மோசிகா வவ்வோ பார்க்க போலாமா?
இருக்குமா?
ஊவா ஸ்கூல் போலாமா? ஸ்கூலு மோசிகா ஸ்கூல் போறியா? டியூஷன் போறியா? போக மாட்டியா ஸ்கூலு? வவ்வோ பார்க்க போலாமா? போலாமா? ஊவா ஸ்கூல் போகணும் சரியா? பேக் மாட்டிக்கிட்டே மம்மம் எடுத்துக்கிட்டே ஸ்கூல் போறியா? போவியா போக மாட்டியா? அச்சோ அதெல்லாம் உன்னால் தூக்க முடியாது. ஐயோ வவ்வோ எங்கே வருது? வவ்வோ எப்படி கத்துண்டா? மியா எப்படி கத்தும்? காக்கா காக்கா கூப்பிடு. காக்கா எங்கே வரும்? காக்கா எங்கே வரும்? இங்கே பாரு, காக்கா எங்கே வரும்? காக்கா எங்கே வரும்? கூப்பிடு காக்காவை. ஆ கூப்பிடு கூப்பிடு. வா வா. சரி மம்மா எப்படி சாப்பிடுவ நீ? எப்படி சாப்பிடுவ? எப்படி எடுத்து சாப்பிடுவ? மம்மம் அங்கே இருக்கா? சரி பா. என்ன சத்தம்? வா வரானா?